புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பொதிகை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரேகா ஜெயராமன். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு குக்கிராமம் மேலப்பாட்டம்ன்ற ஊர்ல இருந்து இங்கே கொட்டாரம் நான் வந்திருக்கிறேன். டிஎம்எஸ் ஐயா பாடல் கேட்டாவே ஒரு துள்ளலான பாடல்களும் சரி, ஒரு சோக பாடலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு எனர்ஜெட்டிக்காக தான் இருக்கும். இது வந்து காலத்தால் வெல்ல முடியாத ஒரு சிம்மக்குரல் அவருக்கு. எம்ஜிஆர் பாடல்கள்லேயே எனக்கு பிடிச்ச பாடல் வந்து பெண் போனாள் அந்த பெண் போனாள் அவள் பின்னாலே என் கண் போகும், வந்தாயோ கூட வந்தாயோ முன்பு இல்லாத சுகம் தந்தாயோ. அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நைட் நேரம் கேட்டோம்னாவே அப்படியே தூக்கம் தன்னால வந்துடும். டிஎம் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் கோமதி. நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டாரங்க கிராமத்தில் வசிக்கிறேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே TMS பாட்டுன்னா ரொம்ப விரும்பி கேட்பேன். அதுலேயும் எனக்கு வந்து இந்த பாட்டு, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைக்கும் வேதனை படமாட்டார், இங்கு உள்ளவரை உயிர்க்குள்ளவர் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிஎம்எஸ்க்கு ஈடு யாருமே கிடையாது. அவர் எல்லா மொழிகளையும் நல்லா பாடியிருக்கார். அதுவும் பி சுசிலா அவர்களோட நிறைய பாட்டு நான் பாடியிருக்கார். சூப்பராக அவரோட பாட்டை கேட்க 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 நமக்கு வந்து இப்போவும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு அதாவது எந்த ஒரு இதுலேயும் தூக்கமே வந்துடும். அந்த மாதிரி அவர் நல்லா பாடியிருக்கார்.
முதல்ல எம்ஜிஆருக்கு தான் வந்து அவர் வந்து முதல்ல குரல் கொடுத்தது. அப்போ எம்ஜிஆர்கிட்ட TMS பாடுறார் சொல்லவே இல்லை. அப்போது யார் பாட்டுருக்கா, சரி பாட்டு பாடணுமே சொன்னோடனே இவர் ஆல்ரெடி ரெக்கார்டெலாம் எடுத்து எடுத்து எல்லாம் செஞ்சுட்டு அந்த ரெக்கார்டு போட்டு காட்டிருக்கார். ஏன் இந்த ரெக்கார்டு ரொம்ப TMS இந்த டோன் ரொம்ப நல்லா இருக்கே, இது யார் என்ன இது கேட்டிருக்காரு. இல்லை மதுரையிலேருந்து ஒரு பையன் வந்திருக்கான், அவன் ரொம்ப நல்லா பாடுறான், அதனால் அவரை போட்டு இது பண்ணியிருக்கோம் நடிச்சு நெஞ்சு சொன்னாங்க. சொன்ன அப்பா பார்ப்போமே பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து சங்கீதத்தில் நாட்டம், சினிமா பாட்டில் நாட்டம் எல்லாம் அதிகம் உண்டு எனக்கு. அதுலேயும் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சிவாஜி, எம்ஜிஆர் பாட்டுகளில் வந்து ஜெய்சங்கர் பாட்டுகளில் வந்து TMS அழகாக பாடியிருக்காருன்னா TMS பாடினார்னா வந்து எம்ஜிஆர் பாடுறாங்களா, இல்லை சிவாஜி பாடுறாங்களா, இல்லை ஜெய்சங்கர் பாடுறாங்களான்னு தத்ரூபமாக இருக்கும். TMS வந்து சினிமா பாட்டு மட்டும் இல்லாமல் கர்நாடிக்கில் வந்து கிளாசிக்கல் இதுலேயே படங்கள்லேயே கர்நாடிக் பேசிக்கு நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. அப்புறம் பக்தி பாடல்கள் நிறைய பாடியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத போதும் ஒரு நல்ல பாட்டு TMS பாட்டு போட்டிருந்தாருன்னா அப்படியே அதை கேட்கறதுக்கு நம்ம எழுந்து உட்காருவோம்.
வணக்கம், என் பேர் பார்வதி. நான் திருமலை குழந்தைபுரம் கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். TMS பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட இசை மட்டும் இல்லை, அவங்களோட தத்துவ பாடல்கள் எல்லாமே இப்போ உள்ள இளைஞர்களுக்கும் சரி, அப்போ உள்ளவங்களுக்கும் சரி இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அவங்க இசைத்துறையில் கலக்குனதும் சரி, திரை இசை நிகழ்ச்சியில் அவங்க நடித்தது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும்.